ஹாய்ங்க, இன்றைக்கி என்னென்னா பன்னீர் ரோஸ் தான் பதியம் போடுதல் எப்படின்னு பார்க்க போகிறோங்க. நான் பன்னீர் ரோஸ் வச்சு 2.5 வருஷம் ஆகுதுங்க. அதுலேருந்து கட்டையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதில் வந்து ரூட்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த கட்டையை வந்து நான் எடுத்துக்கிட்டேங்க. சரி வச்சு பார்ப்போம் வருதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பாருங்கள், கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கட்டை தான். பாருங்கள், அந்த இதுலலாம் வந்து ரூட் வந்துருந்தது. ரூட்டு வராமல் இருக்கிறதையும் ரெண்டு சின்ன சின்னதாக பீஸ் இருந்ததுங்க, அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அப்புறம் வந்து குழி நோண்டி அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அப்புறம் சாணம் கொஞ்சோண்டு எடுத்து போட்டுக்கிட்டேங்க. போட்டு நல்லா மண்ணும் சாணத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் நம்ம நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிக்கிட்டு நம்ம வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா அந்த கட்டையை வந்து அந்த கட்டையும் அப்புறம் இன்னும் அது கூட இன்னும் ரெண்டு கட்டையும் சேர்த்துக்கிட்டேங்க. மெலிசாக ரெண்டு பன்னீர் ரோஸ் கட்டை இருந்து அதையும் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்து நல்லா நல்லா குத்தி வச்சுட்டாங்க. குத்தி வச்சுட்டு மண்ணெல்லாம் போட்டு மூடிட்டேங்க. அது மேலே அப்படியே கொஞ்சமாக சாணத்தை எடுத்து அப்படியே கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கிட்டேங்க. பண்ணிக்கிட்டு எப்படியும் ஒரு 20-25 டேஸ் ஆச்சுங்க அது துளிர் விடுறதுக்கே. நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த இடத்துலலாம் வந்து துளிர் விட்டுருக்குங்க. இங்கே பாருங்கள், நான் கை வச்சுருக்கேங்களா, துளிர் விட்டுருக்கா, துளிர் விட்டுருக்கு. அப்புறம் இந்த மெலுசா வச்சேன் தெரியுமா, அந்த இதுலேயும் வந்து ரெண்டு கட்டையிலுமே ஒரு துளிர் விட்டுருக்குங்க. எனக்கு நினச்சி பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. பன்னீர் ரோஸ் வந்து பதியம் போட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.